அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இந்த உலகிற்கு வருவதற்கு காரணமாக இறைவன் ஆக்கிய உறவு பெற்றோர் என்ற மிக முக்கிய உறவு. எனவே இப்பொழுது எனக்கு பேசத்தரப்பட்ட தலைப்பு பெற்றோரை பேணுவோம். இறைவன் தனது திருமறையில் கூறுகிறான், என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள். உம்முடன் இருக்கும் அவ்விருவருமோ இருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்துவிட்டால் அவ்விருவரை நோக்கி சீ என கூறாதீர், அவ்விருவரிடம் விரட்டாதீர், மரியாதையான சொல்லையை அவ்விருவரிடம் கூறுவீராக என கூறுகிறான். இதிலிருந்து பெற்றோர்களை சீ என்றும் கூறக்கூடாது என தெரிய வருகிறது. இதையெல்லாம் மனிதன் ஒரு கணம் எண்ணி பார்க்கும்போது ஒருபோதும் தாய் தந்தையை திட்டுவதற்கு துணியக்கூடாது. அதிலும் குறிப்பாக மனிதன் தன் பெற்றோர் மீது பொறுமை மேற்கொள்ள வேண்டிய கட்டம் அவர்கள் தள்ளாத வயதில் நோய்வாய் படுக்கையில் அல்லுறும் போதுதான். எனவே இந்த நிலையில்தான் அல்லாஹ் நம் வாயிலிருந்து சீ என்றும் வடிவத்தில் கூட வார்த்தையில் வந்துவிடக்கூடாது என கூறுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூக்கு மண்ணை கவட்டும், பிறகு மூக்கு மண்ணை கவட்டும், பிறகு மூக்கு மண்ணை கவட்டும் என்று கூறினார்கள். யார் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் பெற்றோரில் ஒருவரையோ அல்லது இருவரையுமோ முதுமை பருவத்தை அடைந்தும் அவர்களுக்கு உடலாலும் பொருளாலும் ஊழியம் செய்த அதன் மூலம் சொர்க்கம் செல்ல தவறியவரின் மூக்குதான் என்று பதிலளித்தார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பெரும் பாவங்கள் பற்றி கேட்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விற்கு இணை வைப்பது பெற்றோர்களுக்கு துன்பம் கொடுப்பதாகும் என்று கூறினார்கள். எனவே அன்புடையோரை, நாம் நம்முடைய தாய் தந்தையரிடம் அன்புடன் நடந்து கொண்டால் அன்பாளனாகிய அல்லாஹ் நமக்கு கருணை காட்டுவான். மேலும் நாம் நன்மக்களாக சொர்க்கம் செல்வோம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.